வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒன்பதே கால்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபுல் ஆகலை நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ள பார்க்கலாம் ரெண்டு தரிசன வரிசையிலையும். நூறுரூவா தரிசன வரிசையை கம்பேர் பண்ணும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே வாங்க, பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா எப்போ சாமி தரிசனம் பார்க்க போனீங்க, எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம வீடியோவை பழனியிலேருந்து யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பழனி டு திருவண்ணாமலை பஸ் எப்போ இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நமக்கு பர்சனலாக மெசேஜ் கூட பண்ணுங்க. நான் நாங்கள் வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி திருவண்ணாமலைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பழனிக்கு போயிட்டு அப்புறம் திருவண்ணாமலை போகிற ஐடியாவில் இருக்கும். பழனி டு திருவண்ணாமலை அந்த பஸ் டைமிங் மட்டும் தெரிஞ்சவங்க யாராவது சொன்னீங்கன்னா நமக்கு பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கேட்குறேன். தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.